இங்கே விஜயோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாரு. என்னடா மச்சான் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே அவருமே நல்லா இருக்கேன், என்னோட டேரக்டர் ஒருத்தவர் நியூ ஃபேஸ் தேடிட்டு இருக்காருடா, அதில் உன்னைய நடிக்க வைக்கலான்னு நினைக்கிறாருன்னு சொல்ல, அவருக்கு எப்படிடா என்னைய தெரியும்னு கேட்க, அதான் அந்த அப்பள விளம்பரத்தில் நடிச்சிருக்கியே அதை பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறாரு, இந்த பையன் யார் என்னன்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பார்த்தா உன்னோட ஃபோட்டோ. அப்போ தான் நானே பார்த்தேன், உன்னை பார்க்கும்போதே நல்லா ஹீரோ மாதிரி அழகாக தான்டா இருக்க, இப்போ ரொம்ப நாளாச்சுல உன்னை பார்த்து, நீ எவ்வளோ டெவலப் ஆகிட்ட போலயே, எப்போ மாடல்லாம் இது பண்ண ஆரம்பித்த, மாடலிங்லாம் வந்துட்ட போல் அப்படின்னு கேட்க, இல்லைடா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஃபன்னுக்காக நான் சும்மா அப்பளம் சாப்பிடும்போது ஒருத்தவங்க கா ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, அந்த ஃபோட்டோவை அட்வர்டைஸ்மெண்ட்க்கு யூஸ் பண்ணவான்னு கேட்டாங்க, நான் ஓகேன்னு சொன்னேன், அது இந்த அளவுக்கு பெருசாகும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நீ நினச்சி பார்க்காத அளவுக்கு நீ பெருசாக போகிறடா, கண்டிப்பாக இவர் வந்து சூப்பர் டேரக்டர், ஆனால் புது டேரக்டர் தான், ஆனால் பெரிய லெவலில் எடுத்துகிட்ருக்காரு, உன்னை கண்டிப்பாக நீ வந்தீன்னா உன்னைய ஹீரோவாக்க சான்சஸ் இருக்குடா, நீ கொஞ்சம் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்ல, இல்லைடா இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா, எனக்கு பிஸ்னஸ் தான் வந்து கரெக்டாக இருக்கும், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, உனக்கு தான் தெரியும்ல நான் இந்த பிஸ்னஸை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்டா, நடிக்கிறவங்க எல்லாரும் சைடாக பிஸ்னஸ் வைக்க வச்சுக்கிறது இல்லையா, நீ வேணால் பிஸ்னஸை ஒரு பக்கம் வச்சுட்டு நீ சைடாக வேணால் கொஞ்சம் கொஞ்சம் நடிச்சு கொடுக்கலாம்ல, நான் சொல்கிறேன்டா, நீ உனக்கு பிஸ்னஸை விட இதில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி நீ கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்ட உன்னோட பிஸ்னஸும் பெரிய லெவலில் பாப்புலர் ஆயிடும்டா, அதையும் பார்த்துக்க, நான் என்னமோ உன்னைய வந்து வற்புறுத்தி கூப்பிட்றேன்னு நீ நினைக்காத, கண்டிப்பாக நீ இதில் வந்தீன்னா உனக்கு நல்ல ஸ்கோப் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்டு சொல்ல, ஓகேடா நான் யோசிச்சுட்டு உனக்கு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாங்க. எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட இப்படி சொல்லவே, சரிடா உன்னோட முடிவுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டும் காலை கட் பண்ண அங்கேருந்து வர்ற காவேரி விஜயை பார்க்குறாங்க. விஜய் அப்படியே சிரிச்சுக்கிட்டு செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னங்க ஒரே ஜாலி மூடில் இருக்கீங்க போல் அப்படின்னு கேட்க திரும்ப பழையபடி முறைக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ தானே நல்லா தானே இருந்தீங்க, இப்போ என்ன அப்படியே முறைச்சி பார்க்குறீங்க என்னைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் எப்போ சிரிச்சிட்டு இருந்தேன், உன் கண்ணு என்ன குருடா அப்படின்னு கேட்க, நான் இப்போ தான் அங்கேருந்து வரும்போது பார்த்தேன் அப்படியே ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னு கேட்க, அப்போல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. ஆ சரி என்ன இப்போ எதுக்கு இப்போ வந்திருக்கேன்னு கேட்க, இல்லை சும்மா தான் உங்களை பார்த்துட்டு போனாலும் வந்தேன், சரி இந்த போஸ்டர்லாம் கிழிக்க சொல்லிட்டீங்களான்னு கேட்க, அச்சச்சோ அந்த போஸ்டர்லாம் கிழிச்சு கிழிக்க சொல்கிறீங்களான்னு கேட்குறாளே, இல்லை அதெல்லாம் இருக்கட்டும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க அதெல்லாம் கிழிக்க போகிறது இல்லையா அப்படின்னு கேட்க, ஆமாம் அதை நான் கிழிக்கிறாப்புல இல்லை, அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாங்க விஜய். உடனே ஏன் இந்த திடீர் முடிவு அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நீ ஒட்டினதும் ஒட்டிட்ட, இனிமேல் அதை கிழிச்சு என்ன பண்ணுன்னு என்னமோ நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, விஜய் மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு சின்ன இடத்துல நான் இருக்கேன் போல், எனக்காக தானே அந்த போஸ்டரை கிழிக்க வேணாம்னு சொல்கிறீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கே வந்து சரி இவ்வளோ காசு செலவு பண்ணி நீ அடிச்சிருப்ப, எதுக்கு தேவையில்லாமன்னு தோணுச்சு, சரி இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து விஜய் சொன்னதை கேட்டுட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது காவேரிக்கு ஒரு ஃபோன் வருது. ஹலோ, அந்த அப்பள விளம்பரம் போட்டிருந்தீங்க இல்லையா அவங்க தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் மேடம் அவங்க தான், உங்களுக்கு எதுவும் அப்பளம் தேவைப்படுதா, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, நாங்கள் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, சென்னை தானே அப்படி அப்படின்னு அந்த லேடியை பேச விடாமல் இங்கே காவேரி பேசிகிட்டு இருக்கேன். உடனே விஜய் நோட் பண்ணுறாரு. விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. உடனே அந்த பக்கம் இருந்து ஹலோ மேடம், நாங்கள் அதுக்கெலாம் கால் பண்ணலை, நாங்கள் அப்பளம் வாங்குறதுக்காகலாம் கால் பண்ணலை, அதில் நடிச்சிருக்கார் இல்லையா ஒருத்தவர், அது யார், உங்களுக்கு தெரிஞ்சவரா இல்லை அவர் மாடலா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க, இல்லை அவர் வந்து எனக்கு அவர் என்னோட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்துட்டு இல்லை இல்லை அவர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், ஏன் அவரை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நாங்களுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அவரை நடிக்க வைக்கலான் இருக்கோம், அவரோட நம்பர் எதுவும் எங்களுக்கு தெரியாது, நியூ ஃபேஸ் மாதிரி இருக்குது, அவருக்கோட கான்டாக்ட் நம்பர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்க, ஓ அப்படியா, இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர் போடுறாங்க. உடனே அவர் பேர் விஜய், ஆனால் அவருக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையே, அவர் இதுக்கெல்லாம் நடிக்க மாட்டார், நானே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் இவரை இந்த மாதிரி நடிக்க சொன்னேன், உங்களுக்கெல்லாம் நடித்து கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் உங்களோட சொந்தக்காரவங்கன்னு வேறு சொல்கிறீங்க, கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ், நான் உங்களுக்கும் கூட தனி அமௌண்ட்டு தான் தந்துடுறேன் பார்த்து அப்படின்னு சொல்ல, ஹலோ நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் நீங்கள் எந்த அமௌண்ட்டும் தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, madam please madam please madam, அவர் கண்டிப்பாக வரணும் மேடம், அவர் எங்களோட பிஸ்னஸ்க்கு நடித்தா சூப்பராக இருக்குது மேடம், எங்களோட பிஸ்னஸ் எங்கேயோ போயிடும், கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம், ஸ்டிச் பண்ணி மென்ஸு ஷர்ட் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் மேடம், அவர் போட்டு காமிச்சு அப்படி நின்ற போதும் மேடம், சூப்பராக போகும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது, ப்ளீஸ் நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், அவரோட கான்டாக்ட் நம்பர் மட்டுமாவது தாங்க மேடம், ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம்னு கெஞ்ச, உடனே இங்கே காவேரி அச்சோ என்ன இப்படி கெஞ்சுறாங்க பாஸ், என்ன சொல்ல அப்படின்னு கேட்க, உடனே இங்கே விஜய் இப்படி கையை காட்டுறாரு வேணாம் அப்படின்ட்டு. இல்லை நான் உங்களுக்கு திரும்ப கூப்பிட்றேன் சரிங்களா, நான் அவர்கிட்ட பேசுகிறேன், பேசிவிட்டு அவர் ஓகே சொன்னால் திரும்ப கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். உடனே அவங்க மேடம் மேடம் மேடம்னு கத்துறாங்க. இங்கே காவேரி வந்து ஃபோனை கட் பண்ண, என்ன பாஸ் இப்படி ஆக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜயும் சிரிக்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ எனக்கு ஒரு காலும் வந்துச்சு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி, அவன் சினி ஃபீல்டில் இருக்கான், அவன் இந்த மாதிரி நடிக்க வரியா, உன்னோட விளம்பரம் பார்த்துட்டு என்னோடய டேரக்டர் வந்து உன் ஃபோட்டோவை எனக்கு அனுப்புனாருடா, அப்போ தான் தெரிஞ்சிச்சு நீனு, சரி நீ நடிக்க வரியான்னு சொல்லிட்டு கேட்டான் அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி ஓ அதுதான் சார் வந்து இப்படி தனியாக நின்று ரொமான்டிக்காக அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக நின்றீங்களோ, நான் கேட்டதுக்கு கூட பொய் சொல்லிட்டீங்க என்ன, சரி சரி இதான் கதையா, அதனால தான் அந்த போஸ்டரெல்லாம் கிழிக்க வேணான்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, இப்போ தானே புரியுது, என்னமோ எனக்காக தான் கிழிக்க வேணான்னு சொல்லிட்டீங்கன்னு நான் கூட அப்படியே என்னமோ நினச்சிட்டேன். சரி இப்போ என்ன யோசிச்சுட்டு வச்சுருக்கீங்க, எப்போ நீங்கள் ஷூட்டிங்கெலாம் போக போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சீ பேசாமல் இரு, நான் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பற்றி விஜய் சொல்ல, உடனே காவேரி ஏங்க அப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் நடித்து தான் பாருங்களேன், உங்களுக்கு உங்களெல்லாம் கூப்பிட்றாங்க பாருங்கள், என்னையெல்லாம் இப்போ நடிக்க கூப்பிட்டாங்கன்னு வைங்களேன், நான் பாட்டுக்கு யோசிக்கவே மாட்டேன், குடு குடுன்னு ஓடிடுவேன் அப்படின்னு சொல்ல, அதான் தெரியுமே நீ தான் உலக மகா நடிப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து விஜய் சொல்ல, உடனே காவேரி என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, ஆமாம் என்கிட்டயே என்னம்மா நடிக்கிறேன், அந்த உன்னையெல்லாம் நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பாக அடுத்த ஆஸ்கர் அவார்டு உனக்கு தானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ம் சரி சரி அதான் என்னை யாரும் கூப்பிட மாட்றாங்களே, நான் எங்கள் ஃபேஸ்லாம் அதுக்கு ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஏன் உனக்கு என்ன, நீயும் நல்லா தான் இருக்க, நீ கூட ஒரு ஏதாவது இப்படி ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமா பாஸ் நானும் நல்லா இருக்கேனா பாருங்கள், உங்கள் உங்களுக்கே வந்து நான் அழகாக இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா அப்போ நான் அழகாக தான் இருக்கேன், அப்போ காவேரி அழகாக தான் இருக்கா, காவேரி அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கத்துறாங்க. உடனே தாத்தா பார்த்துட்டு, என்னம்மா ஏன் காவேரி இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்க, தாத்தா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்கள் பேரன் என்னைய பார்த்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதில் என்னம்மா சந்தேகம், நீ நல்லா மகாலட்சுமி மாதிரி தான் இருக்க
அப்படின்னு தாத்தா சொல்கிறத கேட்டுட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு, அவள் சும்மாவே ஆடுவா, நீங்கள் வேறு எதையாவது சொல்லி விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே என் பேத்திக்கு என்னடா குறைச்ச, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், அவள் அழகாக தானே இருக்கா, அவள் என் பேத்தி உனக்கு கிடச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாரு. உடனே விஜய் மனசில் நினைக்கிறாங்க, உண்மையில உண்மையிலேயுமே நான் கொடுத்து வச்சிருக்கணும் தான் தாத்தா, ஆனால் அந்த சந்தோஷம் எவ்வளோ நாளைக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்க காவேரியுமே வச்ச கண்ணு வாங்காமல் விஜயவே பார்த்துட்ருக்க. சரி சரி உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் அப்புறமாட்டிக்கு வச்சுக்கோங்க, நான் ஃபஸ்ட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே அப்புறம் என்னம்மா ரெண்டு பேரும் நான் இருக்கிறது கூட கண்டுக்கிறாமல் எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே அப்படிலாம் இல்லை தாத்தா நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காலையில் விடியுது. இங்கே விஜய் வந்து டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புறாரு. என்னங்க ஆஃபீஸ் வர மாதிரி தெரியல, வேறு எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே ஆமாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே, நான் இன்றைக்கி ஆஃபீஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, அப்போ நான் மட்டும் தான் போகணுமா, ஆமாம் எங்கே போகிறீங்க இப்போ அப்படின்னு கேட்க, நான் இன்றைக்கி ஆடிஷன் போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜய். என்னது ஆடிஷன் போகிறீங்களா, ஓ சரி சரி ஓகே சொல்லிட்டீங்களா உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட அப்படின்னு கேட்க, ம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு பேக்கெல்லாம் எடுத்து வாட்டர் பாட்டிலாம் எடுத்து அதில் வைக்கிறாரு. ஓ பக்காவாக பிளான் பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட கூட சொல்லலை பார்த்தீங்களா, அப்போ நைட்டே நீங்கள் எடுத்த முடிவு தானே இது, என்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி எங்க எங்க நானும் வரேங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நீயும் வரியா, என்ன காவேரி இப்படி சொல்லிட்டு இருக்கா, அந்த இடத்துக்குலாம் உன்னைய கூப்பிட்டு போக முடியுமா, அங்கே என்னை நடிச்சுலாம் காட்ட சொல்லுவாங்க, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க ப்ளீஸுங்க நானும் உங்கள் கூட வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு மேனேஜர் கண்டிப்பாக தேவைப்படுது, அந்த மேனேஜராக வேணால் நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, ஓ அந்தளவுக்கு போயிட்டீங்க, சரி சரி எனக்கு எதுவும் சேலரி எதுவும் போட்டு தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஓ மேடம்க்கு சேலரி வேறு தேவைப்படுதோ, சரி அதெல்லாம் பார்த்து பண்ணலாம், எனக்கு வர்ற அமௌண்ட்டில் உனக்கு கொஞ்சத்தை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சூப்பர் நான் வேறு ட்ரெஸ் ஏதாவது போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, உடனே ஆமாம் உன்னையே அப்போ நடிக்க கூப்பிட்றாங்க, என்னைய தான் நடிக்க கூப்பிட்ருக்காங்க, நீ இப்படியே வா போதும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க ரொம்ப தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயும் கிளம்பி போகிறாங்க. அங்கே கிளம்பி காரில் போனால் அங்கே போய் இறங்குன உடனே எல்லாருமே ஓடியாந்து இவர் தானா இவர் தானான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. சூப்பராக இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. உடனே கா விஜய் வந்து காவேரி பக்கத்தில் போயிட்டு, இங்கே பார்த்தியா எல்லாரும் என்னை எப்படி ஆன்னு பார்க்குறாங்கன்னு, ம் நான் கூட நினச்சேன் காவேரி நல்லா தான் இருக்கும் போல், இங்கே பாரு செட்டே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் என்னால் தான் வந்ததுங்கிறத மறந்துடாதீங்க. நான் உங்களை இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலைன்னா அப்படி உங்களை கூப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு கேட்க, சரி சரி அதுவும் கரெக்டு தான், நீயும் ஒரு விதத்தில் ஏதோ எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்க போல், இது நல்லது பண்ணியிருக்கியா கெட்டது பண்ணியிருக்கியான்னு போக போக பார்த்தா தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் எல்லாம் நல்லா தான் நடக்கும், நீங்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க, ஆரம்பத்துலேயே ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காமன்னு சொல்லிட்டு போக, உடனே டேரக்டர் வந்து வாங்க சார் வாங்க சார்னு சொல்லிட்டு சேர்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க. உடனே இங்கே காவேரியை பார்த்துட்டு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி நின்றுட்டு இருக்காங்க, இவருக்கு மட்டும் சேரு, நம்ம மட்டும் இப்படி நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, உடனே இவங்க என்னோட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்றாரு. என்னோட அப்படின்னு சொல்ல, உங்களோட சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியை பார்க்க காவேரி விஜயை பார்க்குறாங்க. என்ன ஒய்ஃப்னு சொன்னால் தான் என்னவா, இவர் இப்போ வாயிலேருந்து என்ன முத்தா கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கா. இவங்க என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு எங்கே கிடந்தா இவ்வளோ சத்தம் இவ்வளோ சந்தோஷம் வருமோ தெரியல, அப்படியே ஆச்சரியப்பட்டு ஆன்னு வாயை பிளந்து நிற்கிறாங்க. உடனே மே சார் இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, மேடம்க்கு ஒரு சேர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் பக்கத்துலேயே உட்கார வைக்க, மேடம் நீங்களும் ஏதாவது ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை சார் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அவளுக்கு அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே காவேரி முகத்தை பார்க்கணுமே, ஆமாம் இவங்க பெரிய நடிகர் திலகம் பாருங்கள், இவங்களுக்கு எல்லாமே வரும், எங்களுக்கு வராது, எப்படி நம்மளை அசிங்கப்படுத்துகிறாரு, ஓ அப்படியா, சரி சரி உங்களை பார்க்கும்போதும் ஏதோ ஆக்ட்ரஸ் மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே காலரெல்லாம் தூக்கி விட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க விஜய், நானும் கொஞ்சம் அழகாக இருக்கிறேன்னு இப்போ ஏதோ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்க, சரி சரி அவர் ஏதோ ஐஸ் வைக்கிறதுக்காக சொல்லிட்டாரு, அதையும் நீ பிடிச்சி தொங்காத காவேரி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சார் இப்போயே நம்ம இது பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து இதுதான் உங்களுக்கு இன்னும் டயலாகு, இந்த மாதிரி நீங்கள் சொல்லணும், அங்கே நிற்கிறாங்க ஹீரோயின்ஸ், அவங்க தான் வந்து ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, உடனே அந்த பொண்ணை பார்க்குறாங்க காவேரி நல்லா அழகாக தான் இருக்குது. இங்கே காவேரி பார்த்துட்டு விஜயை பார்க்க விஜய் வந்து ஈன்னு சிரிக்கிறாரு. என்ன ஏன் அப்படி பல் பல்பொடி விளம்பரத்துக்கு மாதிரி பல்ல காட்டுறீங்க அப்படின்னு கேட்க, அதான் ஹீரோயினா காவேரி நல்லா இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரிக்கு எரிச்சலாகுது. அதுக்கேங்க இப்படி சிரிக்கிறீங்க கருமம், நீங்கள் பொண்ணுங்களே பார்த்ததே இல்லையா, சீ எல்லா ஆம்பளையில மாதிரி தானே நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே விஜய் என்ன தான் இருந்தாலும் நான் உங்க கூட நடிக்க போகிறேன்ல, ஏதாவது ஒரு டம்மி பீஸை போட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகான ஆளாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி முறைச்சி பார்க்குறாங்க. தாள் என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே இவர் டைலாக்லாம் மனப்பாடம் பண்ணிகிட்ருக்காரு. காவேரி உட்காந்து அப்படியே கால் மேலே கால் போட்டு இவரையே பார்த்துட்ருக்கா. ஆ சரி நீ இங்கேருந்து பாரு, நீ இருந்தீன்னா எனக்கு நடிக்க தோணாது, அங்கிட்டு எங்கிட்டாவது போயிரு அப்படின்னு சொல்ல, நான் அங்கிட்டலாம் போக முடியாது, நீங்கள் நடிக்கிறத பார்க்க தாங்க செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உட்காந்துட்ருக்கா. ஐயோ காவேரி சொன்னால் கேளுடி அங்கிட்டு போன்னு சொல்ல, ஆனால் இவர் இவங்க கேட்கவே இல்லை. சரி சரி நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் நின்றுட்டு அப்புறம் நைஸாக வந்து ஒளிஞ்சு பார்த்துட்ருக்காங்க. இங்கே விஜய் வந்து அந்த பொண்ணை டச் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு சீன் இருக்குது. அப்படியே ஒரு சாங் மாதிரி ரொமான்டிக் சாங் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க ஃபஸ்ட்டு டைலாக் சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு கன்னத்தையும் பிடிச்சி விஜய் வந்து அந்த பொண்ணோட ரெண்டு கன்னத்தையும் பிடிச்சி பேசுகிற மாதிரி டைலாக் இருக்குது. எங்கள் விஜய் வந்து அப்படியே ரொமான்டிக்காக கண்ணையெல்லாம் ஒரு மாதிரி பண்ணி அப்படியே பேசுகிறாரு. அந்த பொண்ணே ஷாக் ஆகி போகுது, என்னடா இது புது ஆளுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி நடித்து தள்ளுறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபஸ்ட்டு டேக்லேயே வந்து விஜயை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சார் சூப்பர் சார், இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் அழகாக தான் இருக்கீங்க, ஆனால் இந்த டயலாக்லாம் நீங்கள் கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுவீங்களான்னு நினச்சோம், ஆனால் செம்மையாக பண்ணிட்டீங்க சார்னு சொல்லிட்டு எங்கள் டேரக்டர் சொல்கிறாரு. உடனே விஜயும் thanks thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி ஃபஸ்ட்டு டேக்லேயே வந்து எடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு டேக் போகும்ல நான் நினச்சேன் அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி இங்கே பல்பாகி போய் நிற்கிறாங்க. ஏன் ரெண்டு அவளை ஒரு தடவை தொட்டு பார்த்தது உங்களுக்கு பத்தலையோ, திரும்ப திரும்ப இது பண்ணி பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு கேட்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே இதுதான் காவேரி அப்படின்னு சொல்ல, சார் இது கரெக்டாக வரலைன்னா கூட சொல்லுங்கள் சார், நான் இன்னொரு தடவை நடித்து கொடுத்துறேன்னு சொல்ல, இல்லை இல்லை இதுவே ஓகே தான் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் எனக்கு என்னமோ இன்னொரு தடவை நடிக்கலான்னு சொல்லிட்டு கை அந்த பொண்ணு பக்கத்தில் மறுபடியும் கன்னத்தை பிடிக்கிற மாதிரி கொண்டு போவ, இல்லை சார் இல்லை போதும் போதும்னு சொல்ல, உடனே காவேரி வந்து பின்னாடி விஜயோட சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதான் போதும்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு இப்படி நடித்து குமிக்கிறீங்க, ஆ அதெல்லாம் போதும், அவட்ட போய் இப்போ மறுபடியும் அவள் கன்னத்தை டச் பண்ணணுமா, ம் இந்த அளவுக்கா இருக்கீங்க நீங்கள், ச்சீ நான் போய் காரில் உட்கார்றேன் நீங்கள் பின்னாடி வாங்கன்னு சொல்ல, உடனே விஜய் வந்து இப்படியே பார்க்குறாரு, இந்த காவேரி ஏன் இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்க்குறாரு. ஒருவேளை ரொம்ப பொறாமை ஆயிட்டாலோ, ம் இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே சார் அப்போ நான் கிளம்பவா அப்படின்னு கேட்க, ஓகே நான் உங்களுக்கு மற்ற டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன், உங்களை நான் ஓகே பண்ணிட்டேன், உங்களுக்கு புரியுதுல்ல, நீங்கள் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குது என்னென்னு நீங்களும் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு அதுக்கு தக்கன நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாரு. உடனே ஓகே சார்னு சொல்லிட்டு இவர் கிளம்ப இங்கே ஹீரோயின் பின்னாடியே ஓடுறாங்க. சார் நான் வந்து வரும்போது கார் எடுத்துகிட்டு வரல, கொஞ்சம் என்னையும் வந்து இறக்கி விட முடியுமா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி விஜயை பார்த்துட்டு ம் மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜய் வந்து ஆ ஆ கண்டிப்பாக ஷியோர் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி முன் சீட்டில் உட்காந்துருக்க, மேடம் கொஞ்சம் நீங்கள் பின்னாடி உட்காந்துட்டு இருக்க முடியுமா, நான் கொஞ்சம் சார்ட்ட அப்படியே பேசிகிட்டே வருவேன், ஏன்னா அவர் இப்போ புதுசுனால கொஞ்சம் நாங்கள் பேசிக்கிட்டோன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் நடிக்கும்போது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி மூஞ்சியே பார்க்குறாங்க விஜய் மூஞ்சியை. அதான் சொல்கிறாங்கல்ல காவேரி நீ பின்னாடி போய் உட்காரு அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி வந்து பின்னாடி முகம் வாடி போய் போய் பின்னாடி உட்காந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு விஜய் பக்கத்தில் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே வருது. பேசிக்கிட்டே வரும்போது இங்கே விஜய் வந்து கண்ணாடியில் காவேரியோட முகத்தை பார்க்குறாங்க. காவேரி அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே செம்ம கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு, ஆ செம்ம கடுப்பாயிட்டா, நல்லா கடுப்பாயிட்டா போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கூட கொஞ்சம் கடுப்பேற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ மேடம் நீங்கள் ரொம்பவே சூப்பராக நடிச்சிங்க, நீங்கள் உங்களுக்கு இதான் ஃபஸ்ட்டு ஃபில்மான்னு கேட்கா, இல்லைங்க எங்க நான் நிறைய இதில் நடிச்சிருக்கேன், ஆனால் உங்களை பார்க்கும்போது தான் அப்படி தெரியவே இல்லை, நீங்கள் உங்களுக்கு இது ஃபஸ்ட்டு ஃபில்முன்னு சொன்னாங்க, ஆனால் அப்படி தெரியவே இல்லை, நீங்கள் சூ என்னைய விட சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தொடையில் லைட்டாக கை போட, இங்கே காவேரி பார்த்துட்டு அடிப்பாவி என்னடி இப்போ தானடி பேச ஆரம்பிச்ச, அதுக்கெலாம் எப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஒரு மாதிரி சங்கடப்பட்டுட்டு அவங்க கையை எடுத்து விட்றாங்க. உடனே சாரி நான் எப்பவும் போல் எல்லார்ட்டையும் ட்ரீட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, it's okay madam அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லோரும் அப்படி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் சொல்லிட்டு திரும்ப கண்ணாடியை பக்கம் அப்படியே கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து கையை இப்படி காட்டுறாங்க விரலை. உடனே இங்கே விஜய் வந்து சிரிக்கிறார் வாய்க்குள்ளேயே.
ம் அப்புறம் மேடம் அப்படின்னு எங்கனிட்ட நீங்கள் இறங்கணும் அப்படின்னு கேட்க இடத்தையும் சொல்லிடுறாங்க. அப்போ காரை ஓட்டிகிட்டே போகும்போது இங்கே விஜய்க்கு டோரை வந்து க்ளோ திறந்து வச்சுருக்கிறதுனால டக்குன்னு ஏதோ தூசி வந்து கண்ணில் அடிச்சிருது. அப்படியே காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு அச்சோ கண்ணில் என்னமோ விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த பொண்ணு இங்கே திரும்புங்க நான் என்னென்னு பார்க்குறேன் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு விஜயோட கண்ணை பிடிச்சி முழிச்சு பார்க்குது. அவள் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே காவேரி பின்னாடி இருந்துட்டு ஐயோ இவ என்ன ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கா, நம்ம பக்கத்தில் இருக்கோம், நம்ம ஒய்ஃபுன்னு இவளுக்கு தெரியுமா தெரியாதா, இவ என்ன பொண்ணா இல்லை என்ன பிசாசு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு கண்ணில் என்னமோ பட்டதுனால அவர் காவேரி இருக்கிறதையே மறந்துட்டு கண்ணை கொடுத்துட்ருக்காரு. இங்கே அந்த பொண்ணு இருங்க ஒரு நிமிஷம் நான் ஊதி விட்றேன்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் போய் ஊதி விட்றத பார்த்துட்டு இங்கே காவேரி பின்னாடி இருக்கிறவங்க பொறுக்கவே முடியலை காவேரினால். பின்னாடி இருக்கிறவங்க டக்குன்னு இவங்களோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுத்து ஹலோ நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மேடம் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, நீங்கள் பின்னாடி வாங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்ல இந்த பொண்ணு டக்குன்னு பின்னாடி வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த காவேரி போய் முன்னாடி உட்காந்துட்டு என்ன இப்போ உங்கள் கண்ணில் என்ன விழுந்துருச்சு இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கண்ணை திறந்து பார்த்து டக்குன்னு ஊதி விட்றாங்க. இங்கே விஜய் வந்து அப்படியே பார்க்குறாரு. செம்ம பொறாமையும் செம்ம கடுப்புலையும் காண்டுலையும் அப்படியே கண்ணை கடிச்சு துப்பிடுற மாதிரி இப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, அம்மா போதும்மா போதும், நீ விட்டால் என் கண்ணையே வந்து முழுங்கினாலும் முழுங்கிருவேன்னு சொல்ல, ம் அந்த பயம் இருக்கட்டும், ஒழுங்காக வண்டியை மட்டும் ஓட்டுங்க, தூசி விழுந்துருச்சாம் தூசி, சும்மா என்ன நடிச்சிட்டு இருக்கீங்களா, ஆ உங்களை ஷூட்டிங்கில் தான் நடிக்க சொன்னாங்க, இப்போ ஒன்றும் நடிக்க சொல்லலைன்னு குசு குசுன்னு சொல்ல இங்கே பின்னாடி இருக்கிற அந்த லேடி சொல்கிறாங்க, ஆ இது உங்கள் ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு, அது இப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா அப்படின்னு கேட்க, ஆ எல்லாரும் இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் பொசசிவ் ஆகுவாங்கன்னு தெரியும், அதுக்காக நீங்கள் கொஞ்சம் மாடர்னாக இருப்பீங்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் நீங்களும் எல்லா பொண்ணுங்க மாதிரி தான், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க சரிங்களா, நான் கேஷுவலாக தான் அவருக்கு ஊதி விட்டேன் அப்படின்னு சொல்ல, ம் ம் அதெல்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு. நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இறக்கி விட்றாங்க. ஓகே விஜய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கை கொடுக்குறாங்க. கை கொடுத்தோன்னே இங்கே காவேரி ம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் டக்குன்னு கையை எடுக்கிறாங்க. உடனே அந்த பொண்ணும் கையை விட்டுருது. இவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் இங்கே இவர் காரை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அது உடனே விஜய் பாவம் அந்த பொண்ணை இப்படியா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் அப்படியே அவள் அவள் உங்கள் கண்ணை கடிச்சு துப்பி இருக்கக்கூடாது, அவள் வாயை கடிச்சு துப்பி இருக்கணும்னு சொல்ல, அச்சோச்சோ அவள் அப்புறம் எப்படி ஷூட்டிங்க்கெலாம் வருவா, அப்புறம் ஏதாவது கிஸ் சீன்லாம் வேறு இருக்கும், அப்புறம் உன் புருஷன் நான் தான் கஷ்டப்படணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களுக்கு அந்த நினப்பு வேறு இருக்கா, கிஸ் சீன் வேறு வைக்கணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா, இருங்க நான் டேரக்டர் சொல்லி அந்த சீனெல்லாம் நான் கட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற, இது ஆக்டிங் தானே, நீ தானே போ போ போன்னு சொல்லிட்டு என்னையவோ டார்ச்சர் பண்ண, நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படி இப்படின்னு, இப்போ நான் ஒரு பொண்ணோட இப்படி நடிக்கிறதையே உன்னால் தாங்க முடியலையே காவேரி, நீ ஒரிஜினல் ஒய்ஃப் மாதிரி ட்ரீட் பண்ணுற காவேரின்னு சொல்ல உடனே காவேரிக்கு அப்போ தான் தோணுது, ஓ இவர் நம்மளோட புருஷன் கிடையாதுல்ல, நம்ம நடிக்க வந்திருக்கிறோங்கிறதே மறந்துட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே அமைதி ஆயிடுறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு. உடனே ஃபீல் பண்ணுறது போல், இப்படி தானே எனக்கும் இருக்கும், எப்பயாவது நீங்கள் என்னோடய ஒரிஜினல் புருஷன் இல்லை அப்படின்னு ஏதாவது சொல்லும்போது எனக்கும் இப்படி தானே இருக்கும். ம் சரி சரி, ஆனால் இது கூட நல்லா தான் இருக்குது. மற்ற பொண்ணுங்களை பார்த்து நீ என்னட்ட இப்படி க்ளோஸாக இருக்கும்போது இப்படி ஆகுறது எனக்கு கூட ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக தான் இருக்குது. அப்போ இனிமேல் நீ டெய்லி ஷூட்டிங்க்கு வருவியா காவேரி அப்படின்னு கேட்க, இந்த கருமத்தையெல்லாம் பார்க்க நான் வரலப்பா, நான் ஆஃபீஸ்க்கே போகிறேன், நீங்கள் போய் என்ன பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் சிரிச்சுட்டே வண்டியை ஓட்டுறாரு.